ரொம்பவே டேஸ்டான தேங்காய் வேர்க்கடலை எதுவும் சேர்க்காத rottukadai thanni chutney எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நாலஞ்சு இட்லி சாப்பிட்றவங்க கூட கட்டாயமாக ஆறு ஏழு இட்லி சாப்பிடுவாங்க. அதே போல் தோசையும் எக்ஸ்ட்ரா சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு இந்த சட்னியோட ருசி ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பேன் ஹீட் பண்ணி அதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஆறு ஏழு பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சுலேருந்து பத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. பருப்பு வந்து கருகிடக்கூடாது. லோ ஃப்ளேமில் வச்சு பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு இது வறுபட்டதுக்கப்புறம் ஒரு சின்ன துண்டு புளி ரொம்ப கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்க வேணாம். சேர்த்துட்டு இதையும் ஒரு பத்து செகண்டு நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு இதை வந்து இப்போ நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு இதை வந்து இப்போ ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். மிக்சர் ஜாருக்கு மாற்றிட்டு இதில் வந்து நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதில் சட்னி அரைக்க தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதை வந்து கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. நைஸாக அரைக்க வேணாம். சட்னி ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. சட்னி வந்து திக்னஸ் உங்களோட விருப்பம் தான். திக்காக வைக்கிறதுனால வைக்கலாம், தண்ணியாக வைக்கிறதுனால வைக்கலாம். தண்ணியாக வச்சிங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அதனால் தண்ணி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி கலந்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது உப்பு இதெல்லாம் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு பத்தலைன்னா உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த சட்னி. இதை தாளிக்கிறதுக்கு வந்து ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் சீரகம், ரெண்டு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து தாளித்து சட்னியில் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், சட்னி ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நிச்சயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க வந்து நிச்சயமாக அதிகமாக சாப்பிடுவாங்க. இட்லி, தோசை, பொங்கல் எதுவாக இருந்தாலும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.